நம்ம திருச்சியில உங்களுக்கான இடம் இருக்கா? அதுவும் உங்க பட்ஜெட்லயே. அதற்கான ஒரு சின்ன வீடியோ தாங்க இது, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வணக்கம், நான் ஹாப்பி எஸ்டேட் சிஓ நஸ்ரீன் பேசுறேன். இன்னைக்கு வளர்ந்து வரும் ஊருன்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம trichy. நம்ம திருச்சியில இடம் வாங்கணுமா இல்ல உடனே வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்களா? அதற்கான ஒரு இடம் தாங்க நம்ம trichy தில்லை நகர்ல ஹாப்பி எஸ்டேட் கடந்த 5 வருடங்களாக ரன் ஆகிட்டு இருக்கு. இது என்ன அப்படி பண்றாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? மொத்தமா ஏக்கரா எடுத்து அதை லேஅவுட்டா பிரிச்சு அன்னைக்கு மார்க்கெட் ரேட் என்ன போயிட்டு இருக்கோ அதை நிர்ணயம் பண்ணி கஸ்டமருக்கு நிறைய சோல்ட் அவுட் பண்ணியிருக்கோம். நிறைய கஸ்டமர் நம்மள்ட்ட இடமும் வாங்கியிருக்காங்க, நிறைய பேர் கஸ்டமரை அறிமுகமும் படுத்தியிருக்காங்க. Trichy to Thanjavur highway, Trichy to Pudukkottai highway, இந்த மாதிரி வேரியன்ட் சைக்கிள்ல எடுத்து பண்ணிட்டு இருந்தோம். இப்போ நம்மளோட ப்ராஜெக்ட் trichy டு மதுரை ஹைவேல பண்ணிட்டு இருக்கோங்க. DTCP and RERA approval, document கிளியரா இருக்கு. 90% லோன் பண்ணி கொடுக்குறோம். உடனே வீடு கட்டலாம், உடனே பத்திரமும் பதிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம பட்டாவும் நாங்களே வாங்கி தரோங்க. இந்த வீடியோ பாக்குற நீங்க ஒண்ணு இடம் வாங்குங்க, இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச நபர் அறிமுகப்படுத்தி அது மூலியமா ப்ராஃபிட் ஷேரையும் ஆபீஸ்லயே வந்து பெற்றுக்கொள்ளலாங்க. என்ன பாக்குறீங்க? ஆபீஸ் பத்தின டீடைல்ஸ், சைட்டை பத்தி டீடைல்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? ஸ்கிரீன்ல தெரியுற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.